வணக்கம், நான் உங்கள் ஸ்டாலின். நான் ஒரு காணொலி ஒன்று பார்த்துருந்தேன். அதில் திராவிட நட்பு கழகத்தின் ஸ்ரீவித்யா வந்து பேசியிருந்தாங்க. அதில் கிழவன் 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 அந்த அம்மா பேசுது. அந்த அம்மா என்னவோ வயசு பொண்ணு மாதிரி, அந்த அம்மாக்கே இன்னும் கொஞ்ச நாளில் முதியோர் பென்ஷன் வாங்கி தர அளவுக்கு அந்த அம்மா இருக்குது. அந்த அம்மா கிழவன், வயசான கிழவன், வயசான நாய், அந்த மாதிரி இஷ்டத்துக்கு பேசியிருக்காங்க. அந்த முதியவர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஐயா சங்கரபாணி அவர் பேசின அந்த கருத்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, மதிவதனியை தாக்கி பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பேசலை. இந்த மதிவதனி என்ன பண்ணுறாங்க, ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணி, ஆடு மாடு மேய்க்க இளைஞர்களை முன்வரணும், இது வந்து தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து அழைப்பு குரல் விடுக்கும் போது, இது அண்ணன் அழைப்பு குரல் விடுக்கிறாருன்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடியே தாங்கள் செய்கின்ற ஐடி வேலைகளை விட்டுட்டு நிறைய பேர் அந்த தொழிலை தொடங்கிட்டாங்க. இந்த காலகட்டத்தில் அண்ணன் வந்து அதுக்கு வலு சேர்க்கும் விதமாக, அதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அதை பற்றி விளக்கும் விதமாக இதில் எப்படி என்ன மாதிரி லாபம் இருக்குது, இதை எவ்வளோ லாபம் இருக்குது, இதனால் நமக்குள்ளே எப்படி ஒரு பொருளாதாரத்தை முன்னேற்றிக்கலாம், பிறரோட பன்னாட்டு நிறுவனங்களோட உதவி இல்லாமல் நம் இயற்கை வளத்தை வந்து கெடுக்காமல் எப்படி வந்து நம்முடைய தற்சார்பு பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு கருத்தின் அடிப்படையில் பேசுனது அது. இதில் இந்த அம்மா மதிவதினி அதை எடுத்துக்கின்னு, நாங்கள் வந்து படித்து டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம் அப்படின்னு இருந்தோம், சீமான் வந்து எங்களை ஆடு மாடு மேய்க்க சொல்லி திரும்ப எங்களை பிற்காலத்துக்கு கூப்பிட்டுன்னு போறாரு அப்படின்றாங்க. அம்மா மதிவதினி நல்லா தெரிஞ்சுக்கங்க, அண்ணன் சீமான் ஆடு மாடு மேய்க்க சொல்றாருன்னா ஐயா கருணாநிதியோ அம்மையார் ஜெயலலிதாவோ விவசாயிகளுக்கு ஆடு மாடை எதுக்காக கொடுத்தாங்க இலவசமா? சரி, வேளாணுக்கும் விவசாய தொழிலுக்கும் எதுக்கு கடன் கொடுக்குறாங்க? அது முன்னேற்றணும் தானே. நீங்க இப்போ அந்த மதிவதினி சொன்னதுல ஐயா எதில் முரண்படுறாருன்னா, இந்த மதிவதினி பேசும்போது அதிகமாக நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சுட்டு பேசுறாங்க. அண்ணன் வந்து அவரோட கருத்து வந்து சரியான கருத்தா இருந்தாலும் அதை தவறா சித்தரிச்சு நிறைய பேசின்னு இருக்கும்போது அவர் கேட்கிறாரு, அம்மா பெரியார் சொல்லியிருக்காரு, பெரியார் சொன்னபடிதான் நீங்க நடக்கிறீங்கன்னா, ஐயா பெரியார் சொல்லியிருக்காரு கர்ப்பப்பையை அறுத்தெறியுங்கள் அப்படின்ட்டு, நீங்க அறுத்தெறிஞ்சிட்டீங்களா? இதே கேள்வியை மதிவதினிட்ட மட்டும் கேட்கல, இதே கேள்வியை திராவிடர் கழகத்தோட ஐயா வீரமணி, கொளத்தூர் மணி, இது போன்ற திராவிடத்தை தூக்கி பிடிக்கின்ற, ஈவேராவை தூக்கி பிடிக்கின்ற அத்தனை தலைவர்கள்ட்டையும் இந்த கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். நீங்க பெரிய ஈவேரா சொன்னபடி கர்ப்பப்பையை அறுத்தெறிய வேண்டும் என்றால் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பெண்கள் கர்ப்பப்பையை நீங்கள் அறுத்தெறிந்திருக்கிறீர்கள்? நீங்க குழந்தை பெற்றுக்கலையா? நீங்க குடும்பத்தோட வாழலையா? அது எப்படி அத்தவன் பொண்டாட்டிங்கன்னா அட்வைஸ் நல்லா இருக்கு, உங்க பொண்டாட்டிக்கு அட்வைஸ் பண்ணா அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து தாலி கட்டின்னு தான் வாழ்வாங்க, ஆனால் மற்றவங்க தாலியை அறுத்தெறிவீங்க. இதன் அடிப்படையில் தான் அவர் கேட்டார், அம்மா மதிவதினி நீங்க தாலியை அறுத்தெறிஞ்சிட்டீங்களா? நீங்க கர்ப்பப்பையை அறுத்தெறிஞ்சிட்டீங்களா? அதே போல பெரியார் சொல்றாரு, ஒரு பெண் வேண்டுமானால் எத்தனை பெண்ணோடு எத்தனை ஆண்களோடும் உறவு வைத்துக் கொள்ளலாம், அதுல தப்பே இல்லை. அப்போ நீங்க பெரியாரோட வழிகாட்டுதல் தான் இதெல்லாம் நடக்கிறீங்களா? நீங்க இப்படி தான் நடக்கிறீங்களா? நீங்க இப்படி நடக்காத பட்சத்துல மற்றவங்களுக்கு மட்டும் ஏன் இந்த அறிவுரையை சொல்றீங்க அப்படின்றத ஒரு எண்ணம், அந்த கருத்து தான் அந்த முழு பேச்சோட கோபத்தோட வெளிப்பாடு. இதை வச்சு நான் இந்த அம்மா ஸ்ரீவித்யா, அதாவது திராவிடர் நட்பு கழகம், திராவிடர் நட்பு கழகம் அது ஒரு லூலு பார்ட்டி, அது லூலு கழகம். இதுல இருக்கிறவங்களுக்கு சுய ஒழுக்கம் கிடையாது.
சுய ஒழுக்கமே இல்லாத ஒரு கும்பல் இது. கடவுள் மறுப்பு அப்படின்னும் போதே சுய ஒழுக்கம் போயிடுது. இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை, இறை நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்காங்க. தவறு செய்தால் கடவுள் ஒருவர் இருப்பார், தண்டிப்பார். இந்த எண்ணத்துல தவறே நடக்காம 100ல 90% பேர் தங்கள் வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கான். கடவுள் இல்லை அப்படின்னும் போது அவனுக்கு கடவுள் தான் இல்லை ஆயிடுச்சே, நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுல மிச்சம் இருந்த 10% பேர் இப்போ 30-40% பேராக ஆயிட்டான். இவங்களோட இறை மறுப்பு மிகப்பெரிய ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்குவதற்கு ஒரு வழி வகுக்குது. இந்த ஈவேராவே சொல்லியிருக்காரு, நான் சொல்ற கருத்துக்களை நீ அப்படியே ஏத்துக்காத, நீ உன் பொது புத்திக்கு, உன்னுடைய புத்திக்கு இதை யோசிச்சு பார்த்து இது சரியா தப்பா, உனக்கு என்ன தோணுதோ அதை செய் அப்படின்னு உங்க ஈவேரா சொல்லியிருக்காரு. உங்க ஈவேரா சொன்னதை உங்கள யாராவது ஒருத்தர் கடைபிடிச்சிருக்காங்களா? ஈவேரா கத்தது உங்களுடைய பெரியார் இயக்கங்கள்ல ஒரு தலைவர் கூட இல்லையா? ஈவேரா அப்போ சொன்ன அந்த அறிவியல் கருத்துக்களுக்கும் இப்போ இருக்க அந்த அறிவியல் வளர்ச்சிக்கும் எவ்வளோ வேறுபாடு. இந்த அறிவியல்ல வந்து இருமுனை கத்தி போல, அது சரியா கையாளணும். அது வந்து நல்லதுக்கும் உதவும், கெட்டதுக்கும் உதவும். கத்தி வந்து கொலை பண்ண உதவும், மருத்துவ அறுவை சிகிச்சைக்கும் உதவும். ஆனா இப்போ இருக்க அந்த அறிவியல் சாதனங்கள் பெருமளவுல வந்து நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதற்காக போயின்னு இருக்கு. அதுல இருந்து மாற்றி நாம் திரும்பவும் இயற்கை வழிமுறைக்கு வரணும், நம்முடைய பாரம்பரிய முறைக்கு நாம வரணும் அப்படின்னு சொல்லி தான் அழைப்பு விடுறோம். அதனால நம்ம எல்லா விஷயத்தையும் ஏத்துக்கணும் அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல அந்த செந்தமிழ் சீமான நாம் தமிழ் கட்சி ஆட்களும் சொல்லலை. அதை விட்டுட்டு நம்ம ஸ்ரீவித்யா என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஜோம்பி ஆயிட்டாங்க, நாங்க ஜோம்பி ஆனோம்னு சரி நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க ஜோம்பி தான். நீங்க பெரியார் எப்போ திராவிட கழகத்தை ஆரம்பிச்சாலும் அப்பத்துல இருந்தே பல ஜோம்பிகள் இருந்துதான் இந்த நாட்டையே நாசம் பண்ணீங்க. இந்த பெரியாரோட சோம்பிகளை அழிப்பதற்கு நாம் தமிழர் கட்சியின் இந்த சோம்பிகள் கண்டிப்பா இந்த மக்களுக்கு, இந்த தமிழ்நாடுக்கு தேவைப்படுறாங்க. அதே போல இவர் என்ன சொல்றாரு, அண்ணன் சீமான் வந்து விஜயலட்சுமி, வீரலட்சுமி, இவங்க ஜோதிமணி, இவங்களை பத்தி எல்லாம் இழிவா பேசியிருக்காங்க. அப்போ வந்து அந்த எதிரில் இருக்க நெறியாளர் கேட்கிறாரு, அந்த ஆபாச பேச்சாளர் திமுக ஒருத்தர் இருக்காரு, அவரை நீங்க என்ன சொல்றீங்க? அவர் வந்து எதிர்வினை ஆற்றுறாரு. அவங்க பண்ணா எதிர்வினை, நம்ம பண்ணா வந்து அது அப்பதான் நம்ம ஃப்ரெஷ்ஷா ஒரு விஷயத்த பேசுறோமா? அண்ணன் சீமான் திராவிட கழகத்துல இருக்காரு. ஈழப்போர் முடியுது, ஈழத்துக்கு வந்து ஈழப்போர்ல இத்தனை லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்படுறாங்க. இதுக்கு யாரா காரணம்னு பாக்குறாரு. இதுக்கு யார் காரணம்னு பார்க்கும்போது கருணாநிதி என்ற ஒரு தெலுங்கர் இதுக்கு காரணமா இருக்காரு. இந்த கருணாநிதி எதன் பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்காருன்னா திராவிடம் என்ற ஒரு கோட்பாடு பின்னாடி ஒளிஞ்சுன்னு இருக்காரு. நாங்கள் தான் தமிழர் ஆட்சி, இதுக்கு எதுக்கு திராவிடம் ஒரு கோட்பாடு அப்படின்னு அதை வந்து அண்ணன் ஆலோசித்து ஆராய்ந்து அதை பத்தி யோசிக்கும் போது திராவிடம் என்ற பேர்ல தமிழர்கள் நாட்டை, தமிழர்களோட உரிமைகளை, தமிழர்களோட வளத்தை கொள்ளடிக்க இந்த பிற மொழியாளர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த திராவிடம் என்ற சொல். இதற்கு யாரா தந்தை அப்படின்னு பார்த்தா ஈவே ராமசாமி தான் இதோட தந்தையா இருக்காரு. இவர் தான் இந்த ஒரு கோட்பாட்டை உருவாக்கி தமிழர் அல்லாத தமிழ் நாட்டை ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை உருவாக்கி ஒரு கொள்கையை தத்துவத்தை உருவாக்கி அது திராவிடம் ஒரு பொய்யான ஒரு பேரை வச்சு வழிநடத்தின்னு போறாரு.
அவரை தொடர்ந்து அண்ணா, அவரை தொடர்ந்து கருணாநிதி, அவரை தொடர்ந்து ஸ்டாலின், அவரை தொடர்ந்து எம்ஜிஆர், அவரை தொடர்ந்து ஜெயலலிதா, அவரை தொடர்ந்து வைகோ, விஜயகாந்த். இவங்க யாருமே தமிழர் கிடையாது. ஆனால் தமிழக மக்கள் அவரை தமிழர்களாக ஏத்துங்கிறாங்க. இந்த ஒரு நிலையை, இந்த ஒரு இழிநிலையை, இந்த ஒரு மனப்பான்மையை அடித்து நொறுக்க வேண்டும் அப்படின்னா பெரியார் என்ற பொய் பிம்பத்தை அடித்து நொறுக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ் தேசியம் முன்னேறும், தமிழ் தேசியம் வளரும். தமிழ் தேசியம் வளர்ந்தால்தான் தமிழர் உரிமை தமிழருக்கு என்ற நிலை உருவாகும், தமிழர் நிலம் தமிழருக்கு என்ற நிலை உருவாகும், தமிழ் தேசியம் இந்த தமிழ்நாடு முழுவதும் பரவும் என்ற எண்ணத்தோடு அண்ணனால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த கட்சி, நாம் தமிழர் கட்சி. இதுல வந்து அண்ணனை ஒடுக்குவதற்காக, அண்ணனை அடக்குவதற்காக இந்த வீரலட்சுமியும் விஜயலட்சுமியும் கூப்பிட்டு வந்து பார்த்தாங்க. அண்ணன் அவருடைய வாத திறமையினாலையும் அவருடைய கருத்துக்களாலையும் அவருடைய கேள்வி கேட்கிற அந்த திறனாலையும் இவற்றை சுக்குநூறாக உடைச்சு போட்டாரு. இப்ப பாக்குறாங்க, மதிவதினி வந்து பெரிய புத்திசாலி அப்படின்ட்டு வந்து ஸ்ரீவித்யா பேசுறாங்க. மதிவதினி பெரிய புத்திசாலி, ராஜீவ்காந்தி இங்கிருந்து போற ராஜீவ்காந்தி பெரிய புத்திசாலி, இடும்பவனம் கார்த்திக், எங்க தம்பி இடும்பவனம் கார்த்திக் ஒவ்வொரு பொது பொது விவாதங்களும் சொல்றாரு, உங்களுடைய திராவிடர் இயக்கத்தோடைய, திராவிடர் கழகத்தோடைய, திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய, திராவிடம் சார்ந்த எந்த இயக்கம் கழகம் கட்சி சார்ந்த முன்னணி பேச்சாளர்களும் நேரடி விவாதத்தில் என்னோடு பேச தயாரா? இது வரைக்கும் ஒருத்தன் வந்து உட்கார்ந்தது கிடையாது. இடும்பவனம் கார்த்திக் வந்து உட்காரும் போது மதிவதினி எந்த ஒரு விவாத நிகழ்ச்சிக்கும் வந்தது கிடையாது. இடும்பவனம் கார்த்திக் வந்து உட்காரும் போது ராஜீவ்காந்தி எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து, சரி நீங்க இடும்பவனம் கார்த்திக் கொடுங்க, எங்க அக்கா கார்த்திகாவை அனுப்புறோம், மதிவதினி பேச தயாரா? ஏமா சரக்கு ஊத்தி கொடுக்கறது டாஸ்மாக்ல அதுவே அரசு வேலை கொடுக்கும் போது ஆடு மாடு மேய்க்கிறதுல அரசு வேலை கொடுக்க முடியாதா? எவ்வளவு பெரிய திட்டங்களை செய்யலாம். நீங்க வந்து சாராய பொருளாதாரம், சந்தை பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம். உங்களுக்கு சாராய பொருளாதாரம் என்னன்னு தெரியுமா? சந்தை பொருளாதாரம் என்னன்னு தெரியுமா? இதற்கு மாற்றான தற்சார்பு பொருளாதாரம் என்னன்னு தெரியுமா? எந்த ஒரு நாடு சந்தை பொருளாதாரத்தை கைவிட்டு தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னெடுக்கிறதோ அந்த நாடு வல்லரசாகும். இந்தியாவில் தமிழ்நாடு தனி நாடா இருந்திருந்தா உலக வல்லாதிக்க நாடுகளில் ஒன்றாக இருந்திருக்குன்னு அமித் காசன் சொல்லிடுறார், நோபல் பரிசு பெற்ற அமித் காசன். நாம ஏன் இந்த நோக்கி போகக்கூடாது, நாம ஏன் ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி போகக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வையில நாங்கள் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வோமோ அதை சொல்லி மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணி மக்களை அது பக்கம் திருப்புறோம். மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா எங்க பக்கம் திரும்புறத, ஒரு ஒரு தேர்தலையும் வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறத திமுகவின் திராவிட இயக்கங்களின் தலைமையால பொறுத்து கொள்ள முடியல. இந்த திராவிட இயக்கத்தின் தலைமை தங்களுடைய வாயாக இந்த ஸ்ரீவித்யா, இசானா, மதிவதினி, வேல்வீச்சு செந்தில்வேலு, சுபவீர பாண்டிய, இந்த மாதிரி ஒரு கையாட்களை வைத்துக்கொண்டு அவங்களுடைய வாயா வந்து இவங்களை வச்சு தடுப்பாட்டத்தை ஆடுது. நாங்கள் எதிர்ப்பாட்டத்தை ஈழ படுகொலை அப்பவே தொடங்கிட்டோம். நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பாட்டம் ஆடுது. அண்ணன் சீமான் சொல்றாரு, உங்கள் திமுகவில், உங்கள் திராவிட கழகங்களில் உங்கள் தலைவர்களை என்னோடு நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா அப்படின்னு ஒரு சவால் விடுறாரு. இதுதான் எதிர்ப்பாட்டம். நீங்க இப்ப பண்றது தடுப்பாட்டம். திமுக என்ன பண்றது, உங்களுக்கு ஒரு கூலியை கொடுத்து உங்களை வச்சு பேச வைக்குது. நீ கூலிக்கு மாரடிக்கிற, நீ ஏன் இவ்வளவு பேசுறீன்னா உண்மையான கொள்கையும் தத்துவத்தை எடுத்து இந்த தமிழ் தேசியத்தை இந்த தமிழ்நாட்டில் பரவ நிலவ நிறுவ காத்து கொண்டிருக்க நாங்க எவ்வளவு பேசுவோம். பொது அரசியலுக்கு வந்தா விமர்சனம்லாம் தாங்கணும் மிஸ்டர் சீமான் அப்படின்னு வந்து இந்த ஸ்ரீவித்யா பேசியிருக்காங்க. இதே பொது அரசியலுக்கு தான், இதே பொது சேவைக்கு தான், இதே சமூக சேவைக்காக வந்த ஈவேராவும் எல்லா விமர்சனங்களுக்கும் உட்பட்டவர் இந்த ஸ்ரீவித்யா. புரிஞ்சுக்கணும். இது புரியாம நீ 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 என்னென்ன கேள்வி கேட்கிறியோ, நீ என்னென்ன எங்களுக்காக சொல்றியோ, அதுலயே உனக்கான பதிலும் உனக்கான கேள்வியும் அடங்கியிருக்கு. நேருக்கு நேர் ஸ்ரீவித்யா விவாதம் பண்ண தயார்னா நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஒரு சின்ன குழந்தை மாணவர் பாசறை அனுப்புறோம். அது கூட விவாதம் பண்ணி நீ ஜெயிச்சு பாரு.